Hi my dear friends and families, welcome to craft Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்லே பார்த்த மாதிரி நிறைய ஃபோம் clay யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் வந்து பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பை ஃபுல்லாக வந்து ஃபோம் clay வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த க்ளேவெல்லாம் வச்சு சூப்பராக கலர்ஃபுல்லாக ஒரு டெக்கரேஷன் ஐடியா தான் வந்து பார்க்க போகிறீங்க. Mirror decoration. So already நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மிரர் வந்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக மாற்ற போகிறோம் இந்த க்ளேலாம் யூஸ் பண்ணி. ஓகேங்களா? இந்த ஃபோம் clay வச்சு அதிகமாக நான் கிராஃப்ட் வந்து பண்ணதே கிடையாது. நிறைய நம்ம ஏர்ட்ரை க்ளேயில் தான் வந்துட்டு கிராஃப்ட்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபோம் clay வச்சுட்டு நம்ம கிராஃப்ட்டுன்னு ட்ரை பண்ண போகிறதுனா எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலில். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்ரெடி என்னோடய ரூமில் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற அந்த மிரர் மட்டும் தனியாக ஃபிட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறது ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஸோ அது என்னென்னா, அது ரொம்ப நாள் ஆக ஆக என்னாச்சு, அப்படியே வந்து வந்துருச்சு அது. சரி ஓகே, இதை வந்து திரும்ப ஓட்டுறதுக்கு பதிலாக வேறு மாதிரி ஏதாவது டெக்கர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வந்து clay வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பண்ண டெக்கரேஷனுமே பார்த்திங்கன்னா நான் ஹார்ட் க்ளூ போட்டு தான் ஒட்டியிருந்தேன். ரொம்ப நாள் அப்படியே நல்லா தான் இருந்துச்சு. போக போக அதில் டஸ்ட்டு பட்டு அப்படியே என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு கிராஃப்ட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து இந்த clay இருந்தனால இதில் ஒரு ஐடியா வந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட் இருந்ததை எடுத்தாச்சு, கொஞ்சம் க்ளீனும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த clay எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். நல்லா குண்டு குண்டாக இருக்கிற ஃப்ளவர்ஸ் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சம் clay எடுத்துப்போம். நான் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுக்கல, ஒரு 6 பேக்கெட்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம், அது காலி பண்ணிவிட்டு திரும்ப ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 6 பேக்கெட்ஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்துட்டு ஃப்ளவர் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். அந்த ஒரே மாதிரி ஃப்ளவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். நம்ம வந்து சைஸ் மட்டும் வேறு வேறு மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வீடியோ வந்துட்டு நீங்கள் சின்ன பசங்க பார்த்துட்ருக்கீங்கன்னா கூட நீங்கள் கூட ரொம்ப ஈஸியாக இந்த ஃப்ளவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து clay எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து என்ன சைஸில் வேணுமோ, நீங்கள் எந்த சைஸில் ஃப்ளவர் பண்ண போகிறீங்களோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ளவருக்கு நம்மளுக்கு மொத்தம் வந்து 6 பீஸ் தேவைப்படும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சைடில் சுற்றி வைக்கிறதுக்கு 6 பீஸ் தேவைப்படும். அதனால் 6 பீஸ் செஞ்சுட்டு சென்டராக ஒரு கலர் வேறு ஒரு கலர் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு லைட் கலராக எடுக்கிறீங்கன்னா டார்க் கலராக சென்டராக வச்சுக்கிற மாதிரி டார்க் கலராக ஒரு கலர் எடுத்து அதுலேயும் அதே சைஸ்க்கு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 பீஸ் வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு அந்த 6 பீஸையும் ஒன்றா இப்படி வச்சு சுற்றிட்டு அது நடுவில் இருக்கிற இடத்துல வந்து இந்த எல்லோ கலரை இப்படி வச்சு விட்ருங்க. அவ்வளோதான். இப்படி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்யூட்டாக ஒரு ஃப்ளவர் மாதிரி அது ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னும் சின்ன வேலை இருக்குது. என்னென்னா இந்த மாதிரி இம்ப்ரெஷன் கொடுக்குறது. ஸோ அந்த க்ளேலேயே ஒரு டூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த டூல்ஸ் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக தொடப்பு குச்சி இருந்துச்சுன்னா அதை கூட வச்சு இந்த மாதிரி அந்த க்ளேக்கு மேலே லைட்டாக ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்து ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும் போது இன்னும் பார்க்குறதுக்கு அந்த லுக் சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து அந்த எல்லோ கலர் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலேயும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ட்ராப்ஸ் மாதிரி ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளாக இதை ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி தான் நம்ம இந்த ஃபுல் கிளேலையும் பண்ண போகிறோம். பட் என்னென்னா சைஸ் மட்டும் பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு ஒயிட் கலரை ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஒயிட் கலருக்கு நடுவுலையும் எல்லோ கலர் வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால எல்லோ கலர் வச்சுட்டு அதே மாதிரி தான் இம்ப்ரெஷன் கொடுத்துருக்கோம். இந்த க்ளே வந்துட்டு நம்ம காயறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மேலே பண்ணுற ஒர்க்கெல்லாம் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து காஞ்சிருச்சுன்னா அப்புறம் பண்ண முடியாது. இந்த ஃபோம் க்ளே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நேரத்தில் எங்களுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கும் போதே காஞ்சிட்டே இருந்துச்சு, டக்கு டக்குன்னு காஞ்சிட்டே இருந்தது. ஸோ நீங்கள் கவர்லேருந்து பிரிச்சிட்டிங்க, இந்த கிராஃப்ட் பண்ண போகும்போது கவர்லேருந்து பிரிச்சிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு ஃப்ளவர்ஸ் வந்து பண்ணி வச்சுருங்க. ஸோ ஏன்னா வந்து டக்கு டக்குன்னு இது காஞ்சிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணோம்னா அடுத்தடுத்து வந்து பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு நிறைய எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸில் வந்துட்டு நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துருச்சு. நான் வீடியோவில் வந்து ஒரு 4 ஃப்ளவர் பண்ணுறது மட்டும் தான் காமிச்சிருப்பேன். பட் எங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா வந்து மிரர் வந்து பெருசுங்கிறதுனால இப்போ பெருசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறைய செஞ்சாகணும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நிறைய க்ளே யூஸ் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருந்தோம். நீங்கள் வந்து ஒரு சின்ன மிரரில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படும். ஸோ எனக்கு இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மிரரை கலர்ஃபுல்லாக நம்ம மாற்றணும்னு சொல்லிட்டுனா நம்ம வந்து நிறைய பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கூட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது சன்ஃப்ளவர் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது வந்து லீஃப் மாதிரி இருக்கிற பெட்டல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ்டாக வைக்கணும் அப்படின்னா கூட வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரே மாதிரியாக இருக்கிற ஃப்ளவர்ஸே கலர்ஃபுல்லாக வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரே மாதிரியாக நாங்கள் எல்லா கலர்ஸ்லேயும் பண்ணிட்டோம். ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃப்ளவர்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இந்த க்ளே எல்லாத்துலேயும் நிறைய ஃப்ளவர்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் காமிச்சேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிச்சிடும். எனக்கும் என்ன பேசுகிறதுனே தெரியல. ஸோ செஞ்சதுக்கப்புறம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செஞ்சுருக்கோம். பட் இதுவுமே பத்தாதுன்னு தோணுச்சு. செஞ்சு தனித்தனியாக கலர்ஸ் மட்டும் பிரித்து வச்சுருந்தோம். பட் இதுவுமே பத்தாது. சரி கொஞ்ச நேரம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணோம். ஸோ மொத்தமாக ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதுவுமே எங்களுக்கு பார்க்கும்போது மிரரில் வச்சு பார்க்கும்போது பத்தாது, இன்னும் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம ஒட்டிட்டு பத்தலை அப்படின்னா நம்ம திரும்ப பண்ணி ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஃப்ளவர்ஸ் மட்டும் வந்து ஒட்டிடுவோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே வந்து நாங்கள் செய்கிறதுக்குள்ளே காஞ்சிருச்சு. ஒரு சில க்ளேலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரப்பசமாக இருந்தது. ஸோ கொஞ்சம் பவுடர்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். அதனால தான் அங்கங்கே கொஞ்சம் ஒயிட் கலரில் தெரியுது. அது போக போக அப்படியே மறைஞ்சிரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்சாச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெவிகால் யூஸ் பண்ணி தான் ஒட்ட போகிறோம்.
ஏன்னா ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டினா நல்லா ரொம்ப நாளைக்கு அப்படியே ஸ்டிப்பாக நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டுறேன்.
பட் ஆனால் எனக்கு அது என்ன ஆச்சுன்னா டக்குன்னு ஒட்டவே இல்லை. காயறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துச்சு. அது வலிக்கி வலிக்கி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு, அதில் நிற்கவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் ஆகிட்டோன்னே காஞ்சிரும், அப்படியே ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய ஃப்ளவர் பக்கத்தில் கொஞ்சம் சின்னது, மீடியம் சைஸு, அப்புறம் கேப் இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ஒட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். வேறு வேறு கலர்ஸு.
ஸோ அந்த மாதிரி ஒட்டிகிட்டே வந்துட்டு இருந்தேன். பட் ஃபெவிகால் வந்து கொஞ்ச நேரத்துலேயே செட் ஆகலை. எல்லா ஃப்ளவரும் மொத்தமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வழுக்கி வழுக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே ஃபெவிகால் யூஸ் பண்ணால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஹார்ட் க்ளூ வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஹார்ட் க்ளூ வந்து ஹீட் பண்ணி ஒட்டும் போது செம்மையாக ஒட்டுச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஹார்ட் க்ளூ வந்து இதில் ஃபோமில் ஒட்டுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து பயங்கரமாக ஒட்டிக்கிச்சு. நான் அதை திரும்ப பிரித்து எடுக்கும்போது என்னால் பிரிக்கவே முடியல, அந்தளவுக்கு பயங்கரமாக வந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ ஏன்னா காஞ்சிருச்சு இல்லையா, அந்த ஃப்ளவர் ஒன்று ஒன்றுமே நல்லா காய காய வந்துட்டு நல்லா பிடிச்சிக்கிச்சு. ஸோ அது நல்லா காஞ்சிட்டனால எனக்கு ஈஸியாக இருந்தது ஒட்டுறதுக்கு. டக்கு டக்குன்னு ஒட்டிட்டேன். பட் என்னென்னா பெரிய ஃப்ளவருக்கு நடுவில் நடுவில் இந்த சின்ன ஃப்ளவர் வைக்கிறது தான் கொஞ்சம் சின்ன சின்ன கேப் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு. சரி, முதல்ல வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்துலலாம் ஒட்டிகிட்டே வந்துடுவோம், அந்த கேப்பெல்லாம் விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு சின்ன சின்ன ஃப்ளவர் கையில் கிடைக்கும் போது அங்கங்கே வச்சு ஒட்டி கவர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஜிக்ஸாக்காக பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஜிக்ஸாக்காக ஒட்டிகிட்டே வந்தேன். இந்த சைடு எனக்கு நிறைய ஃப்ளவர் தேவைப்பட்டுச்சு. பட் அந்த சைடு கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன். இந்த சைடில் ஒட்டிகிட்டே இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் அதிகமாக ஃப்ளவர் தேவைப்பட்ட மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு அப்போவே தோண ஆரம்பிச்சிருச்சு, அச்சோ ஃப்ளவர்ஸ் வந்து நம்மளுக்கு பத்தாது, கண்டிப்பாக எப்படியும் இன்னும் கொஞ்சம் செஞ்சு தான் ஆகணும் போல் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்கள் வீடியோ கடைசி வரைக்கும். ஸோ இந்த பக்கமே எனக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் ஆச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரோ வந்து முடிச்சாச்சு. பட் இருந்தாலும் அங்கங்கே வந்து கேப் இருக்குது. அதை நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கோம். நான் அதனால தான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸும் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பெருசாக பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்ஸ்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு தான் இந்த குட்டி ஃப்ளவர்ஸ். ஸோ பாருங்கள், கீழெல்லாம் ஓரளவுக்கு ஃபுல் பண்ணிட்டேன். பட் மேலே நிறைய கேப்ஸ் இருக்குது. அந்த கேப் எல்லாத்துக்கும் சின்ன ஃப்ளவர்ஸ் போட்டு நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக இருக்கிறதுலே சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்து நான் ஒட்டிகிட்ருக்கேன். அதுவுமே நாங்கள் பண்ணதுலேயே தான் ஒட்டுறேன், எக்ஸ்ட்ராலாம் எதுவும் பண்ணல, சின்ன சின்னதாக இருந்தது. ஸோ அதையே தான் அப்படியே வச்சு கவர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன். இந்த பக்கம் அப்படியே இருக்கட்டும், நம்ம அந்த சைடும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃப்ளவர்ஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் இந்த பக்கம் எனக்கு கொஞ்சம் தான் தேவைப்பட்டது. ஏன்னா அந்த சைடு வந்து இடம் கம்மி தான், அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன், டக்கு டக்குன்னு பெரிய ஃப்ளவர்ஸ் மட்டும் அப்படியே ஜிக்ஸாக்காக ஒட்டிகிட்டே வர ஆரம்பிச்சிட்டேன். அந்த பக்கம் நான் சின்ன ஃப்ளவர்ஸ் எடுத்துகிட்டே போகல. சரி, லாஸ்ட்டாக சின்ன ஃப்ளவர்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஒட்டிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பக்கம் டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு, வேகமாக ஒட்டி எடுத்துட்டேன். அடுத்தது வந்து கீழே வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஃப்ளவர்ஸே வச்சு அழகாக கவர் பண்ணி விட்டுட்டேன். ஸோ கீழே வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படுது, ஃப்ளவர் வந்து அதிகமாகலாம் தேவைப்படல. கீழே கொஞ்சம் ஒட்டினோடனே பார்க்குறதுக்கு அந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ விட்டுட்டேன். பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் தான் எங்ககிட்ட ஃப்ளவர்ஸே இருந்துச்சு. இது பத்துமான்னு எங்களுக்கு தெரியல. பட் அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற காலி இடத்துக்கும் அப்படியே ஒட்டிகிட்டே வந்தோம். ஸோ ஒட்டிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு, எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு, ஃப்ளவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃப்ளவர்ஸ்லாம் எங்கே ஒட்டுறதுன்னு தெரியாமல் அங்கங்கே எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் வச்சு ஒட்டி ஃபில் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 4-5 ஃப்ளவர் கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ சின்னதாக ஒட்டி இருக்கிற ஃப்ளவர்ஸ் கிட்டலாம் வந்து அங்கங்கே வந்துட்டு பெரிய ஃப்ளவர்ஸ்லாம் ஒட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக செஞ்ச ஃப்ளவர்ஸ் வச்சு கவர் பண்ணிட்டோம். அதுவே எங்களுக்கு போதுன்ற அளவு இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ணல. அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் 6 பேக்கெட்ஸ் பிரித்தோம்ல, அந்த 6 பேக்கெட்ஸ் க்ளே தான் இது. வேறு எதுவுமே நாங்கள் எக்ஸ்ட்ரா பிரிக்கல. அதுலேயே நாங்கள் பிளாக் கலர்லலாம் பண்ணலை, வெறும் கலரில் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பண்ணி முடிச்சுட்டு அந்த சைடில் இருக்கிற சின்ன ஷெல்ஃபில் வந்து கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வச்சு அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். ஓரளவுக்கு அப்படியே வந்து சிம்பிளாக கவர் பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நினச்ச மாதிரியே எனக்கு என்னோடய மிரர் வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. நான் உண்மையாக இந்த அளவுக்கு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரூமே அப்படியே கலர்ஃபுல்லாக ஆன மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா மிச்சம் இவ்வளோ க்ளே எனக்கு வந்துட்டு வந்துருச்சு. நான் கூட நிறைய க்ளே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ வாங்கினேன். பட் வந்து எனக்கு வெறும் 6 பேக்கெட்ஸ் தான் ஆச்சு. நீங்கள் கூட பண்ண போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சம் க்ளேலே நீங்கள் வந்து பண்ணிடலாம்.
ஸோ இந்த கிராஃப்ட் அப்படியே சின்னதாக ஒரு மிரரில் ட்ரை பண்ணணும்னு தோணுச்சுன்னா கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிராஃப்ட் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் எடுத்துச்சு இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.